என் கூடவே இருந்தேன்னா. இல்லை இல்லை, எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டல நீ ஆரஞ்சு பாய்த்தா, நீ வாடா நீ மேலே. கேமராக்காகவே நிற்கிறேன் பார்த்தா. வா வா வா.
இந்த மாதிரி இது கலர்
யாரு வந்தீங்கன்னா கேமராவில் வருவீங்க, இல்லைன்னா கிடையாது.
வந்துட்டான்னு சொல்லு.
எங்க இன்னும் ரெண்டு பேரை காணா.
இல்லை வராங்க பின்னாடி.
மழை வந்தால் தான், மழை பெய்யல.
இப்போ நீ மேலே போ, நான் வரேன்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் திருப்பூர்லேருந்து.
திருப்பூர் நீங்களுமா? போனாங்களா அவங்க கூட?
ஆமாம்.
ம்.
நிறைய ஃப்ரீ ஸ்டோரேஜ்.
ஆமாம் ஆமாம். அதுக்கு பதில் நீ 150 ரூபா கட்டிட்டு கூகுளில் வாங்கிக்கலாம் நீ.
நீட்டாக எடுக்கிறியா?
Hi guys, welcome to Krithishtravel. நம்ம லாஸ்ட்டு சாட்டர்டே சண்டே பதிவுக்கு முன்னாடி இப்போ இந்த வாரம் வெள்ளையங்கிரி பயணம் போயிருந்தோம். நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வெள்ளையங்கிரி பயணத்தில் ஏற்பட்ட அனுபவங்களை தான் உங்க கூட பகிர்ந்து போகிறோம். இதில் என்ன விஷயம்னா, நிறைய விஷயங்கள் நியூஸில் வதந்தியாக போயின்னு இருக்கு. அமானுஷமான இது இருக்குது மலையில், இந்த மாதிரி அந்த மாதிரி. ஸோ தவறான கருத்துக்கள் நிறைய இருக்கு. அதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இறப்பு அப்படின்றது எப்படி பதிவாயிருக்குன்னா, மூச்சு திணறல். அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல பிரச்சனை இருந்திருக்கு. அது இல்லாமல் சுகர் இன்சுலின் பயன்படுத்துகிற ஆள் ஒருத்தர், அப்புறம் விழுந்து அடிபட்டு இறந்தவங்க, இது இந்த மாதிரியான விஷயங்கள் தான். அதெல்லாம் ஒரு 5வது மலை 6வது மலை அப்படி எதிர்க்க வர சொல்ல கீழே விழுந்து எதிர்க்க அடிபட்டு செத்தவங்க, ஸோ இறப்பு ஏற்பட்டது, அதில் தான் இருக்கு. அது இல்லாமல் சுகர் இன்சுலின் எடுத்துக்கிறவங்க, ஸோ சுகர் இருக்கு அதிகமாக இருக்கு, அவங்க இன்சுலின் அவங்களாம் தயவு செய்து வரவே வராதிங்க. அது இல்லாமல் ரீல்ஸ் பார்த்துட்டு யூடியூப் பார்த்துட்டு ஓ நாங்களும் அவங்க வந்து யூடியூப்ல இது போடுவோம் அந்த போடுவோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரிஸ்க்கு. நிறைய பேர்கிட்ட விசாரிச்சிருக்கேன், நீங்கள் இதுக்கு முன்னாடி மலையில வந்துக்கிறீங்களா, இதுக்கு முன்னாடி எங்கன்னா மலை ஏறிக்கிறீங்களான்ட்டு. யாருமே அப்படி கொஞ்சம் வார்ம் அப் ஒரு சின்ன சின்ன மலை, இப்போ பார்த்தீங்கன்னா ரத்னகிரி மலை, பாலுமதி மலை, இந்த மாதிரி மகாதேவ மலை, இந்த மாதிரி லோக்கல்ல இருக்கிற மலைங்க பகுதியெல்லாம் ஏறி இறங்கிய அனுபவம் இருக்கணும். எந்த அளவுக்கு ரிஸ்கா இருக்கும், அந்த மூச்சு இது பிரீத்திங் இது இது அதெல்லாம் வந்து பார்த்துருக்கணும். டக்குன்னு நாங்களும் ரீல்ஸ் பார்த்தோம், velliangiri எல்லாருமே போறாங்க, ஃப்ரெண்டுக்கு போறாங்க, நானும் போவேன் அப்படின்ற மாதிரி டக்குன்னு வந்து ஏற ஆரம்பிச்சுறாங்க. அதுல இன்னொரு விஷயம் அப்படி என்னன்னா, ஏறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. ஏறின்னு மூச்சு அதிகமாக வாங்க தண்ணி குடிக்கக்கூடாது. ஸோ ஒரு 5 நிமிஷம் உக்காரணும். ப்ரீத்திங் ஃபுல்லானா ஒரு முக்கால்வாசியாவது குறைஞ்சிருக்கணும். மூச்சு வாங்காம இருக்க சொல்ல தண்ணி கொஞ்சமாக குடிக்கணும். அதுவும் தெரியுது கிடையாது. மூச்சு வாங்கினே சொல்ல தண்ணி குடிச்சா உடம்புல பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி காலையில எழுந்து மூச்சு பயிற்சி பண்ணுங்க, ப்ரீத்திங் எக்ஸசைஸ். நானே அனுபவப்பட்டிருக்கேன். 5வது மலை தான்னு சொல்லவே ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிருக்கு. ஸோ அந்த ப்ரீத்திங் இது வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அந்த மாதிரி டைம்ல டென்ஷனாக இருக்கிறவங்க, பிபி ஏறி இருக்கிறவங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் மேலே போயிருந்தாங்க அப்படின்னா ஏற்கனவே அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. மூச்சு அந்த அளவுக்கு ஓரளவுக்கு மூச்சு பயிற்சி பண்றவங்க, ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்றவங்க, ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க, அவங்கெல்லாம் வந்து அந்த லெவலை வந்து நம்ம மூச்சு விடுற வேகத்தை வந்து அப்படியே ஓரளவுக்கு ஸ்லோ குறைச்சி அவங்களுடைய இதுவை வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியும். அது அந்த பத்தி ஒரு அனுபவம் இல்லாதவங்க மேலே போனாங்கன்னா மூச்சினுடைய இது அந்த ஆக்சிஜன் லெவல் குறைய சொல்ல அவங்களுக்கு என்ன பண்ணணுன்றது தெரியாது, டென்ஷன் ஆயிடுவாங்க. மூச்சினுடைய ப்ரீத்திங் ஸ்பீடு வந்து அதிகரிச்சிடும். அப்போ அவங்களால மூச்சு விட முடியாம பிரச்சனைகள் வரதான் செய்யுது. அது இல்லாம புதுசா ஊர்ல கூட செப்பல் இல்லாம நடந்துருக்க மாட்டாங்க. செப்பலோட நடக்கிற ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் செப்பலே இல்லாம ஏறி போறாங்க. அதாவது அது நல்ல விஷயம் தான். ஆனாலும் என்ன விஷயம்னா கால் ரொம்ப ஏற ஏற சாஃப்ட்னஸ் ஆயிடும். ஒரு கல், குட்டி கல் மேல குத்தினா கூட காலில் ஃபுல் வலி, அவங்களால தாங்க முடியாது, கால் வச்சு வர முடியாது. அவ்வளோ படிக்கட்டுக்குள்ள அவ்வளோ ஹார்டா ரொம்ப இதுவா இருக்கக்கூடிய இது பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப நானே என்ன சொல்லுவாங்க, ஏற சொல்லவே தெரிஞ்சிருக்கு அவ்வளோ ரிஸ்க்கு. நான் போக சொல்ல ஆல்மோஸ்ட் வேகமாக போயிட்டோம். வர்ற ஏறின அவரை விட அதிகமாச்சு இறக்கி வர சொல்லும். ஸோ காலில் சாஃப்ட்னஸ் ஆயிடுச்சு. ஸோ இறங்க சொல்ல ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இறங்க வேண்டிய இதுக்கு ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லாம் அப்படி இல்லை அப்படின்னா செப்பல் போட்டுன்னு போவாங்க. கண்டிப்பாக செப்பல் போட்டுன்னு போகலாம். அதில் ஒன்றையும் இது கிடையாது. மேலே அங்கே போன பேருக்கு செப்பலை விட்டுட்டு போய் ஆண்டவரை தரிசனம் பண்ணலாம். இது ஒரு விஷயம். இல்லை நான் செப்பல் இல்லாமல் தான் போவேன், போங்க. வர சொல்ல கையில் திரும்பாங்க, வர சொல்ல போட்டுன்னுவாங்க. இல்லைன்னா எப்படியாவது ஒன்று செய்யுங்க. கண்டிப்பாக இந்த ரிஸ்கெல்லாம் எடுக்கணும் அப்படின்ட்டு. தண்ணி நிறைய வாட்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க, குடிக்கலாம், நல்லது தான். ஆனால் உங்களுக்கு அப்போதைக்கு என்ன தேவை, உதடு ஈரமாகவே வச்சுக்குங்க. ஸோ யார் சொல்ல உதடு ஈரமாகவே இருந்துச்சுன்னா அதனுடைய தண்ணீருடைய தாகத்தினுடைய அளவு வந்து குறையும். ஸோ நிறைய தண்ணி குடிக்கிறதெல்லாம் வேணாம். ஸோ கொஞ்சோண்டு ஒரு 2 மீங்கி 3 மீங்கி குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு போனீங்கன்னா அந்த இதை வந்து பண்ண முடியும். அது இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு உக்காந்து மூச்சு அதிகமாகுது, ஒரு சும்மா ஒரு 1/4 கிலோமீட்டர் போகிறோம் அப்படின்ற பட்சத்தில், இல்லை ஒரு 100 150 படிக்கட்டு ஏறுறோம், உங்களால் முடியலைன்னா தயவு செய்து உக்காந்து போங்க. ஸோ ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போங்க. யாரும் உங்களை வற்புறுத்தலை. நான் அப்படியே உக்காராமலேயே மேலே போய் ஆண்டவரை பார்த்துருவோம் அப்படின்னா ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறீங்கன்றத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இறைவன் ஒண்ணி அப்படியெல்லாம் உங்களை இது அப்படியே நான் ஸ்டாப்பாக வந்து பாருங்க அப்படின்னுலாம் ஒன்று கிடையாது. அது இல்லாமல் உக்காந்தா ஏந்துக்க முடியல அப்படின்ற இது. அது இல்லாமல் எப்படி உக்காரணும், உக்காந்தா அந்த காலினுடைய இது வந்து வலியை எப்படி குணப்படுத்தணும் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃப்ளாட்டாக உக்காடுறது, கால் தொங்கு போட்டுன்னு உட்கார்றது, கால் மேலே கால் போட்டுன்னு உட்கார்றது. ஸோ அதெல்லாம் ஒரு 2-3 இது இருக்கு. ஸோ காலை நீட்டிக்கின்னு வார்ம் அப், அது காலை ஆட்டிக்கின்னு எப்படி ரிலாக்ஸ் பண்றது அதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு கண்டிப்பா மலை ஏறத்துக்கு போங்க. ஸோ அதே மாதிரி சின்ன பசங்கள்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. கண்டிப்பா ஏற சொல்ல பின்காலில் பிடிப்பு ஏற்படும். ஸோ அதனால நான் ஸ்டாப்பால போகணும்னுலாம் அவசியம் கிடையாது. உக்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க. இது ஒண்ணு. அதுக்கப்புறம் எல்லாரும் குச்சி எடுத்துன்னு போங்க. போக சொல்ல முன்னாடி போறாங்க, மேலேருந்து இறங்கி வராங்க பாருங்க, அவங்களுக்கு தயவு செய்து வழி விடுங்க. மொத்த பேரும் ஏறுறவங்க மொத்த பேரும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் அடிச்சுன்னு ஏறுறாங்க. ஏற சொல்ல எனர்ஜி இருக்கும், இறங்க சொல்ல இருக்குமா? ஸோ அவங்களுக்கு தயவு செய்து வழி விடுங்க.
அது இல்லாமல் பார்த்து வாங்க. வழுக்கு பாறை இருக்கிற மலை வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது. ஸோ ஒருத்தர் வீந்தாங்கன்னா கூட 10 பேரை இட்டுன்னு போய் வீவாங்க. ஸோ அவ்வளோ மோசமாக இருக்கக்கூடிய வழுக்கு பாறைங்கள்லாம் இருக்குது. ஸோ இடமே விடாம அடிச்சுன்னு போகிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அது இல்லாமல் செப்பல் போடணும் போனீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் கேர்ஃபுல்லாக கால் வந்து நல்லா கிரிப்பாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கின்னு ஏறுங்க. ஸோ இறங்க சொல்லதான் நிறைய இது பண்ணுறாங்க. காலே பைக் விடுற அளவுக்கு இருக்க சொல்ல செப்பல் எப்படி கிரிப் கொடுக்கும், ஸோ ஷூ எப்படி கிரிப் கொடுக்கும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கின்னு எடுத்துங்க. ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. மலை 5 6வது மலையும் 7வது மலையும் வாய்ப்பே இல்லாத அளவுக்கு ரிஸ்க்கு. அது இல்லாமல் திரும்பி வர சொல்ல 6வது 7வது மலையும் சரி 6வது மலையும் சரி மண் சகதியா இருக்குது. ஸோ எந்த இடத்துல எப்படி இருக்குதுன்னு தெரியாது. அதனால சரிக்க வழுக்கி வச்சு வீரத்துக்கு. அது இல்லாமல் ஒரு குரூப் போறாங்க அப்படின்னா கூட்டமாக இருக்குது, இன்னொரு பக்கம் போகலாம் அப்படின்னு மட்டும் தயவு செய்து போகாதீங்க. அங்கே ஏதாவது ரிஸ்க் இருக்கும். ஸோ நிறைய இடங்கள்ல அது இல்லாமல் சூப்பராக அழகாக ஏறி இறங்கணும். எல்லாருமே கண்டிப்பாக ஏறலாம், எல்லாருமே இறங்கலாம். இன்னொரு சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 80 கிலோ 85 கிலோ மேலே இருக்கிறவங்க தயவு செய்து ஏறாதீங்க. உங்களால் கண்டிப்பாக முடியாது. இல்லை நான் போய் தான் அப்படின்னு போனீங்கன்னா அது உங்களுடைய ஓன் ரிஸ்க்காக தான் இருக்கும். கண்டிப்பாக அவங்களால பண்ண முடியாது. அது இல்லாமல் ரெஸ்கியூ பண்ணுற டீம் வந்து ஏறுறாங்க, தவறிட்டு கால் ஸ்லிப் பிடிக்கிறதோ கால் உடையிறதோ எலும்பு எதனா ஃப்ராக்சர் ஆகுறதோ அப்படி பண்ணுறவங்களுக்கு ரெஸ்கியூ டீம் இருக்குது. அவங்க வந்து வெயிட் கம்மியாகிறவங்க அப்படின்னு சொல்ல ரெஸ்கியூ பண்ணி எடுத்துன்னு வர முடியும். நம்ம ஏறுறதுக்கே இறங்குறதுக்கே எவ்வளோ கஷ்டப்படுறோன்னா ஒரு ஆளை தூக்கின்னு ஸ்ட்ரக்சரில் வச்சுக்கின்னு 4 5 பேர் 6 பேர் வந்து எடுத்துன்னு கீழே இறங்கி வராங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ ரிஸ்காக இருக்கும். ஸோ ஸ்ட்ரக்சரில் எடுத்துன்னு வர்றதுன்னா இது நம்ம ஒருத்தர் இறங்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோன்னா அவங்க அப்போ அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் நினைக்கலாம்ல. ஸோ ரொம்ப மோசமான ரெஸ்கியூ. அதாவது வெயிட் அதிகமாக இருந்துச்சுன்னா 8 பேர்லேருந்து 10 பேர் கூட ஆகும் அவங்கள இறக்கின்னு வர்றதுக்கு. அதனால் தயவு செய்து வெயிட் அதிகமாகிறவங்க தயவு செய்து வராதிங்க, கீழவே பார்த்துன்னு வாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், ரெஸ்கியூ டீம் இருக்குது, அதுக்காக நாங்களும் ஏறுவோம் இறங்குவோன்ட்டு. ஸோ தயவு செய்து வயசானவங்க அவங்க ஏற முடியாதவங்கெல்லாம் கண்டிப்பாக போய் மேலே பார்க்கணும்னு கிடையாது. ஆண்டவரை கீழவே இருக்கார், கீழவும் தரிசனம் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் ஏற சொல்ல நான் 4 5 மலை வரைக்கும் எனக்கு எனர்ஜி இருந்தது. So almost ஏறி முடிச்சாச்சு. 5வது மலையிலேருந்து ஆரம்பிச்சு அதனுடைய இது மேலே full and full full straight போனவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ நெட்டு அப்படின்றத தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ கால் இருக்கிற மொத்த எனர்ஜியும் அந்த 2 மலையை சாப்பிட்டுச்சு. ஸோ இறங்கி வர சொல்ல காலும் ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு. நானும் செப்பல் போடாம போனது. கால் ஃபுல்லாக சாஃப்ட் ஆனதுனால கல்லுங்க குத்துறது, சின்ன சின்ன கல்லுங்க குத்துறது. குத்துச்சு அப்படின்னா ஒரு 2 கல் 3 கல் குத்துனா கூட பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கின்னு இறங்கிடலாம். ஆனா தொடர்ந்து வைக்கிற இடமெல்லாம் காலில் கல் குத்திக்கினே இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஸோ இறங்கி வர்றது ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம். இறங்கி போறவங்களுக்கு தயவு செய்து வழி விடுங்க. ஸோ முடியவே முடியாது. அவங்க இறங்குறதுக்கு முன்னாடி கால் எடுத்து வைக்கிறதுனா கூட கால் ஒத்துழைப்பு கொடுக்காது, கால் நடுங்கிக்கிட்டே இருக்கும், இறங்க முடியாம தவிச்சுன்னு இருப்பாங்க. அதாவது அவ்வளோ ரிஸ்க்ல இருப்பாங்க. சும்மா யாரா பின்னாடி சும்மா தள்ளி விட்டாலும் இல்லை டச் பண்ணா கூட பொத்து வீழ்ந்துருவாங்க. கண்டிப்பா அவ்வளோ மோசமான ரிஸ்க்ல இருக்காங்க. யாருக்குமே இறங்கி அவங்களுக்கு வழி கொடுக்கறது கிடையாது. இவங்க தான் சாமி பார்க்க போகணும் அப்படின்ற மாதிரியே எல்லாரும் ஏறி போறாங்க. 2 பக்கம் வழி இருக்கு. இந்த பக்கம் ஃபுல்லா மண்ணு, ஃபுல்லா மழை தண்ணி வந்து அடிச்சுட்டு ஸ்டெப்ஸ் எல்லாம் இடமே இல்லாம இருக்குது. இவங்க ரொம்ப நேரமா நின்னுக்கிறாங்க. ஏறி போறவங்க அவ்வளவு பேரும் எதிர் நின்று அவங்கள பார்த்துட்டு மறைச்சிட்டு போறாங்க. என்ன இது சொல்லுங்க பார்க்கலாம். அதனால தயவு செய்து மலைக்கு வாங்க, இறைவனை பார்க்கறதுக்காக தான் வர்றது. இறங்கி வரவங்களுக்கு வழி விடுங்க, நீங்களும் ஓரமா போங்க. நிதானமா உக்காந்து உக்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு நிதானமா போங்க. கண்டிப்பா எல்லாரும் போகலாம். மூச்சு பயிற்சி பண்ணுங்க. நாங்க வெளியே போக போறோம் அப்படின்னா காலையில உட்காந்து மூச்சு பயிற்சி எப்படி பண்றதுன்னு யூடியூப்ல போடுவாங்க, நிறைய இருக்கு. ஸோ மூச்சு பயிற்சி தயவு செய்து பண்ணுங்க. மூச்சினுடைய மேலே போக ஆக்சிஜன் லெவல் குறையுது. இது வந்து பகல்ல எப்படி இருக்குதுன்னு தெரியாது, நைட்ல குளிரும் இதுவும் அதிகமாகிடுது. ஸோ அதனால அதனுடைய கூலிங் தன்மை ஏறதுனால ஆக்சிஜன் லெவலில் பயங்கரமாக இறங்கியிருக்கு. ஸோ மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்ட அனுபவம் எனக்கு தெரியுது. ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சது எனக்கு தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஓரளவுக்கு மோஸ்ட்லி ப்ரீத்திங்கினுடைய கொஞ்சம் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும் என்னால். அதனால் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கின்னு மேலே ஏறியாச்சு. ஸோ அந்த லெவலை குறைஞ்சதே எனக்கு தெரியுது. அதனால் தயவு செய்து வெள்ளையங்கிரி பழம் ரீல்ஸ் பார்த்துட்டு இதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் போகாதீங்க. போங்க, மொல்லமாக உட்காந்து உட்காந்து ஏறி போங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மலை, சின்ன சின்ன மலை பகுதியில் ஏறி இறங்குற ப்ராக்டிஸ் பண்ணிங்க. வீட்டில் ரோட்ல தார் ரோட்ல நடக்க சொல்ல கூட செப்பல் இல்லாமல் நடக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கின்னு போங்க கோயிலுக்கு. அதுதான் என்னுடைய சஜஷன். ஸோ கண்டிப்பாக அருமையாக நிதானமாக போயிட்டு சாமியை பார்த்துட்டு வரலாம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ நம்மளுடைய வீடியோ இருக்குது, அது எப்படி போயிருக்கோம் என்ன ஏது எப்படின்ட்டு நிறைய வீடியோ போட்டிருக்காங்க, நம்மளும் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த வாரம் தான் போயிருந்தோம். மார்ச் மாதம் லாஸ்ட் எண்டில் பயணம் போயிருந்தது. அதனால் போங்க, இறைவனை தரிசனம் பண்ணுங்க. முடியாதவங்க தயவு செய்து கீழே இருக்கிற ஆண்டவரை பார்த்துட்டு வாங்க. ஒரு மலையாவது ஏறுங்க.
ரெண்டு மலையாவது ஏறுங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ ஏறிட்டு பார்த்துட்டு வாங்க. ஃபுல்லா போய் ஆண்டவர் பார்க்கணும்னா ஒன்றும் கிடையாது. நன்றி, வணக்கம். போங்க, சேஃப்டியாக போய் வாங்க. எல்லாருமே இறைவன் அருள் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பாய்.